காந்தார சிற்பம் உன்னோட வெப்பம் நான் தொட்டு பார்க்கிறப்போ என்ன நினைச்ச? தீக்குச்சி வந்து தீக்குச்சி கிட்ட சௌக்கியம் கேக்குதுன்னு நானும் நினைச்சேன். உன் கண்ண குழி முத்தம் வச்சேன் என்ன நினைச்ச? என் நெஞ்சு குழி மீது ஒண்ணு கேட்க நினைச்சேன். என் பேராச நூறாச கேட்கையில் ஆடித்தேன் மல்லி நீ என்ன நினைச்சடி? ஆறேழு கட்டிலுக்கும் அஞ்சாறு தொட்டிலுக்கும் சொல்ல நினைச்சேன், நான் சொல்ல நினைச்சேன். ஒன்ன ஒட்டு மொத்த குத்தகையா அல்ல நினைச்சேன், அல்ல நினைச்சேன், நான் அல்ல நினைச்சேன். உன்னை ஒட்டு மொத்த குத்தகையா அல்ல நினைச்சேன். poongatre ini pothum என்னுடல் தீண்டாதே, poongatre ini pothum என்னுடல் தீண்டாதே. இங்கு போராடும் சருகான பூமணம் தாங்காதே. நான் ஒன்று எண்ணி தவிக்க தான் ஒன்று தெய்வம் நினைக்க, துன்பத்தில் என்னை தள்ளி பார்க்காதே, என் நெஞ்சம் தாங்காதே. poongatre ini pothum என்னுடல் தீண்டாதே, எங்கு போராடும் சருகான பூமணம் தாங்காதே. தெக்கு மேல உன்னோட சேல என் கையில் சிக்கும் வேலை என்ன நினைச்ச? எப்போதும் போல உன்னோட வேலை ஆரம்பமாச்சுதுன்னு நானும் நினைச்சேன். நீ உள்காயத்தை பாக்குறப்போ என்ன நினைச்ச? நீ நகை வெட்ட வேணும்னு சொல்ல நினைச்சேன். நான் உன்னோடு ஒன்னாகும் நேரத்தில் உன் பூந்தேகம் தாங்கும்னு நினைச்சியா? கல்யாண சொர்க்கத்துல கச்சேரி நேரமுன்னு கட்டி பிடிச்சேன், நான் கட்டி பிடிச்சேன். என் வெக்கம் விட்டு மூச்சு முட்டை கட்டி பிடிச்சேன். சொக்கி தவிச்சேன், சொக்கி தவிச்சேன், நான் சொர்க்கத்தையே எட்டியதா துள்ளி குதிச்சேன். சொக்கி தவிச்சேன், சொக்கி தவிச்சேன், நான் சொர்க்கத்தையே எட்டியதா துள்ளி குதிச்சேன். குற்றால சாரல் அது கண்ணோரம் ஊறி வர ஒன்ன நினைச்சேன், நான் ஒன்ன நினைச்சேன். எந்த பூர்வ ஜென்ம புண்ணியமோ ஒன்ன அடைஞ்சேன்.
நம் கானம் கேட்ட வானாடும் சோலை வீணில் வாடுது பார்த்தாயோ. பொன்மாலை வேலை இங்கென்ன தேவை சோக சங்கீதம் கேட்டாயோ. என் வாழ்வு மண் மீது போனாலும் உன் வாழ்வு இன்பங்கள் காணட்டும். யாரோடு நீ சென்று வாழ்ந்தாலும் வேர் போல ஆள் போல நீ வாழ்க. அன்பே அன்பே என் இன்பம் எங்கே poongatre ini pothum என் உடல் தீண்டாதே. இங்கு போராடும் சருகான பூமணம் தாங்காதே. என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச என் நெஞ்சுக்குள்ள ஒன்ன வச்சு தச்ச போது சொக்கி தவிச்சே சொக்கி தவிச்சே நான் சொக்க தங்கம் கிட்டியதா துள்ளி குதிச்சேன். சொக்கி தவிச்சே சொக்கி தவிச்சே நான் சொக்க தங்கம் கிட்டியதா துள்ளி குதிச்சேன். குற்றால சாரலது கண்ணோரம் ஊறி வர ஒன்ன நினைச்சேன் நான் ஒன்ன நினைச்சேன். எந்த பூர்வ ஜென்ம புண்ணியமோ ஒன்ன அடைஞ்சேன். காவேரி இங்கு ஓடோடி வந்து காதல் சங்கமம் ஆகாதோ. பூவோடு தென்றல் தாலாட்டு சொல்ல ஆசை தோன்றுது ஏதேதோ. பூந்தென்றல் தீயாக வீசாதே என் ஜீவன் தானாக வாழாதே. நான் என்றும் நீ என்றும் வேறானோ நிலையாக ஓடாத தேரானோ. அன்பே அன்பே என் இன்பம் எங்கே poongatre ini pothum என் உடல் தீண்டாதே. இங்கு போராடும் சருகான பூமணம் தாங்காதே.